அவர்களினுடைய கணவர் இப்போ செஞ்சிருக்கக்கூடிய விஷயம் தான் சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, தன்னுடைய மனைவிக்கு குழந்தை பிறந்ததுமே அவங்களுடைய குழந்தையும் அவங்களையும் பார்த்துக்கிறதுக்கு யாராலையும் அவ்வளவாக முடியாது. ஏன்னா ரோபோ சங்கரும் சரி அவங்களுடைய மனைவியும் சரி கொஞ்சம் வயதானவங்க. அவங்க பகல் முழுக்க பார்த்துக்கிட்டாலும் கூட இரவில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படின்னா, தானே தன்னுடைய மனைவியும் குழந்தையும் இரவு நேரம் முழுக்க உட்காந்து பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. அப்படி வந்து தன்னுடைய குழந்தைக்காக கஷ்டப்பட்டிருக்காரு, மனைவிக்காக கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அவங்க இருவருக்குமே இரவு நேரங்களில் என்ன தேவைப்படுது, குழந்தைக்கு என்ன தேவைப்படுது அப்படின்றத கண்ணும் கருத்துமாக தூங்காமல் இருந்து பார்த்துருக்கிறாரு. எல்லாருமே இதே போல் இருந்துட்டா எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னா அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ பார்த்துட்டு எல்லாரும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. என்னுடைய மகளை நீங்கள் இந்த அளவுக்கு நல்லபடியாக பார்த்துக்குவீங்க அப்படின்றது எனக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா மேற்சிலிருக்க வச்சிருக்கு அப்படின்னு robosankar அவர்களும் தன்னுடைய மருமகனை பாராட்டி பேசியிருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில தான் இப்போ அவங்க நல்லபடியாக குழந்தை பெற்றெடுத்து தாயும் சேயும் நல்லா இருக்காங்க. கார்த்தி அவர்கள் நள்ளிரவில் அவங்களுக்காக கஷ்டப்படுறாங்க அப்படின்ற செய்திகளை வெளியாகி இருக்கு. நம்மளுடைய சார்பாகவும் அவங்க மென்மேலும் வளரணும்னு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களிடம் வந்து கௌதம் வாசுதேவ் மேனன் கதையை சொல்லியிருக்கிறாரு. அவரை நடிக்க வைக்கிறதுக்காக வந்து பார்த்தோன்னா கதையை போய் சொல்லி கேட்டிருக்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டாராம். அந்த கதை வேற எதுவும் இல்லை, துருவ நட்சத்திரம் கதை தான். அதற்கப்புறமாக சரின்னு சொல்லிட்டு திருப்பி உடனே மாலையிலேயே, காலையில் சரின்னு சொல்லிட்டு மாலையிலேயே என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இல்லை இது செட் ஆகாது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாராம். காரணம், அவருக்கு நெருங்கிய நண்பர் ஒருத்தர் இவருக்கு கால் பண்ணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்போவுமே அவர் கிளைமேக்ஸை எழுத மாட்டார், அதனால இது நம்மளுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாங்களா. என்னை பாயும் தோட்டா அப்படின்ற திரைப்படம் எடுக்கும் பொழுது இருந்தே இந்த பேச்சு போயிட்டு இருந்திருக்கு. இப்போ சூப்பர் ஸ்டாரிடம் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஓகே சொல்லிட்டு மறுபடியும் வேணாம் அப்படின்னு சொன்னது மிகப்பெரிய லெவலில் எல்லோருடையுமே வந்து என்னடா இது அப்படின்னு ஷாக் ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் எல்லாரும் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, கமல் அவர்கள் தான் இந்த ஒரு அட்வைஸை பண்ணியிருப்பாரு சூப்பர் ஸ்டாருக்கு, அவராக தான் இருக்கும் நிச்சயமாக அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இது உண்மையா பொய்யா அப்படின்றது தெரியல. துருவ நட்சத்திரம் வெளிவருமா வராதா அப்படின்றத பற்றி கூட தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இது போன்ற விஷயங்களை பற்றி அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.